அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலேயே படிப்பினை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் சில சஹாபாக்களுடைய சம்பவங்களை பார்த்திருக்கிறோம். தொடர்ச்சியாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம். உண்மையிலேயே இன்று நான் ஜமல் போரை பற்றி பேசப்போகிறேன். அந்த ஜமல் போர் என்பது இஸ்லாமியர்கள் இருதரப்பாக பிரிந்து தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டது. இந்த நிகழ்வை வரலாற்றில் பலவாறாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களும் கூட அல்லது மாற்று மதத்தவர்களும். இஸ்லாமியர்கள் தங்களுக்குள் பிரிந்து கொண்டு சண்டையிட்ட இந்த நிகழ்வை மோசமாக கடினமாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு. ஆனால் உண்மையிலேயே இந்த சண்டை, இந்த போர் என்பது அவர்களை நாம் ஆச்சரியமாக பார்க்கின்ற அளவிற்கு உண்டான அவர்களுடைய ஈமானையும் அல்லாஹிடத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த பதவியையும் நமக்கு நினைவுபடுத்துது. உண்மையிலேயே இந்த போரை நான் ஒரு நெகட்டிவாக பார்க்காமல் பெரிய பாசிட்டிவாக எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, தொடர்ந்து நான் அந்த சம்பவத்தை சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, கடைசியாக சொன்ன மாதிரி, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர்கள் கொல்லப்பட்டு மூன்று நாட்கள் வரைக்கும் ஜனாசாவை எடுக்க முடியாமல், ஜனாசாவிற்கு கஃன் கூட செய்ய வாய்ப்பின்றி, செய்வதற்கு அனுமதி அளிக்காமல், குத்துப்பட்ட அன்று என்ன ஆடையில் இருந்தார்களோ அந்த இரத்தத்தோடு உள்ள ஆடையிலேயே பொதுவான கபர்ஸ்தானில் கூட அடக்குவதற்கு வாய்ப்பளிக்காமல் வேற ஒரு இடத்துல அடக்கம் பண்ணாங்க. அந்த களங்கண்டால் அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தா அந்த நிகழ்வு நம்மை வெகுவாக பாதித்திருந்திருக்கும். உண்மையிலேயே நம்மை போன்று இஸ்லாமியர்களும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் வாழக்கூடிய ஒரு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய நாடு கிடையாது அன்றைய தினம் மதினா. அங்கு இஸ்லாமிய ஆட்சி ஹலீஃபாவினுடைய ஆட்சி. அங்கு ஒருவர் கொலை செய்வார் என்றால் அவருக்கு உடனடியாக தண்டனை நிறைவேற்றப்படும். கொலை செய்தவர் வேண்டுமென்றே கொலை செய்தவர் கொல்லப்படுவார்.
உண்மையிலேயே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் வரைக்கும் யாராவது ஒருத்தர் கொலை செஞ்சார் வேணும்னு, ஆனால் இஸ்லாமிய அரசாங்கம் அவரை தண்டிக்காம விட்டுருச்சுன்னு ஒரு சம்பவத்தை கூட பார்க்க முடியாது. எதுக்கு முன்னாடி வரைக்கும்? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய மரணத்திற்கு முன்னால் வரை. அதனால அவங்க அந்த மரணம் இருக்குதே பெரிய தாக்கத்தை உண்டாக்குச்சு. இப்பவும் கூட பல ஆண்டுகள் கழிச்சிருச்சு, நம்மளால சில மரணங்களை மறக்க முடியல. நாம அந்த டெல்லியில ஒரு பெண், மாற்று மத சகோதரி தான், அந்த பெண் மரணித்த பிறகு அதை யார் தாக்கினார்களோ, யார் அந்த பெண்ணை வன்புணர்வு செய்தார்களோ அவங்களுக்கு தூ தூக்கு தண்டனை இந்திய அரசாங்கம் கொடுத்துச்சு. அதை எல்லாரும் வரவேற்றோம். அதே மாதிரி டெல்லியில் ஒரு பொம்பளை பிள்ளை சஃப்ரின் சாஃபியா என்ற பெண்மணி ரொம்ப கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அது பெரிய ஒரு அலையை இந்திய அளவில் அது ஏற்படுத்தியது. உரியவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காண்டி போராடி இருக்கிறோம். அதே மாதிரி ஆசிஃபா அந்த பெண், அந்த சிறு குழந்தை கொல்லப்பட்டதனுடைய அந்த முறை ரொம்ப கொடூரமாக இருந்ததுனால அது உலக அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்குச்சு. அதுக்காக வேண்டி நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்தது. அதே மாதிரி மணிப்பூரில் நடந்த பிரச்சனை, அதில் நம்மளால் ஜீர்ணிக்க முடியாத அளவில் அந்த பெண்கள்கிட்ட நடந்துக்கிட்டதுனால அது மா நாடு முழுவதும் அதனுடைய தாக்கம் இருந்தது. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நிறைய கொலைகளும் கொள்ளைகளும் கற்பழிப்புகளும் இந்த நாட்டில் வழக்கமாக ஆயிருச்சு. ஆனால் சில நேரங்களில் அது எப்படி நடந்துச்சுங்கிற அந்த முறை ரொம்ப கொடூரமாக இருக்கும் பொழுது அதன் தாக்கம் கடுமையாக இருக்கும். அப்போ உண்மையிலேயே இங்கே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த கொலை உண்ட சம்பவம் இருக்குத, அந்த தாக்கம் இன்று வரை கூட இருக்கிறது. அதை ஜீர்ணிக்க முடியலை. அப்போ அதனால உண்மையிலேயே அதுக்கு அந்த கொலைக்கு கொலை செய்யப்படலைன்னா புது நடைமுறை. அது வரைக்கும் அப்படி ஒரு தடவை கூட இஸ்லாம் விட்டதில்லை. இஸ்லாமிய அரசாங்கம் ஒரு தடவை கூட அப்படி கொலை செய்தவருக்கு, வேண்டுமென்றே கொலை செய்தவருக்கு தண்டனை இல்லாமல் விட்டது கிடையாது. இப்ப என்ன தேவை இருக்குதுன்னா, அல்லாஹுடைய கட்டளையை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அல்லாஹ் என்ன கட்டளை போட்டிருக்கிறான்னா, யார் வந்து உங்களில் வேண்டுமென்றே கொலை செய்தாரோ அவருக்கு அவரை வந்து அதற்கு பகரமாக கொலை செய்ய வேண்டும், கிசாஸ் நிறைவேற்றப்பட வேண்டும், ஹத்து அவருக்கு வந்து உடனடியாக அதுக்கு பகரமாக அவளை கொல்லணும்.
இது சட்டம், இதுல நீங்க என்ன செஞ்சிட வேணாம்னா இப்படியே கொண்டுகிட்டே போனா மனித சமுதாயம் அழிஞ்சு போயிருமே என்று நினைக்காதீர்கள். வழக்கம் ஃபில் கிசாசி ஹயாத்துன், இந்த கிசாசை நீங்கள் நிறைவேற்றுவதன் மூலியமாக, கொலைக்கு கொலை என்ற தண்டனையை நீங்கள் நிறைவேற்றுவதால் ஹயாத் உயிர் பெருக்கம் தான் ஏற்படுமே தவிர ஒரு காலத்தில் மனித சஞ்சார அழிவுக்கு காரணமாக அமையாது என்று அல்லாஹ் சொல்லி ஒரு கட்டளையை போட்டிருக்கிறான். அந்த கட்டளையை நிறைவேற்றுவது ஆட்சியாளர் தான் செய்யணும். ஆனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை செய்யலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவின் பக்கம் இருக்கக்கூடிய வலுவான நியாயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் மக்கள் தான் இது வரைக்கும் என்கிட்ட பையத்து செஞ்சிருக்கிறாங்க. முழுவதுமாக ஆட்சிக்கின் கீழ் கட்டுப்பட்டு நடப்போம் என்று நூறு சதவீத மக்கள் கூட இன்னும் என்ன செய்யல, பையத் செய்யவில்லை. அந்த அளவுக்கு தான் ஒரு ஆட்சி பொறுப்பை முழுமையாக ஏற்காத நிலைமையில் இருக்கிறேன். அந்த வேலையை இன்னும் முடியல. அதுவும் போக தற்சமயம் வந்து கிளர்ச்சியாளர்களின் கை ஓங்கி இருந்ததுனால தான் ஹலீஃபாவே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த நான் ஆட்சி பொறுப்பை முழுவதுமாக கையில் எடுத்து அதே போன்று கிளர்ச்சியாளர்களின் கையை ஒடுக்கி இஸ்லாமிய அரசாங்கம் வலுப்பெறும் பொழுதுதான் இந்த சட்டத்தை நம்மளால் நிறைவேற்ற முடியும். அதனால உடனடியாக பறக்காதிய என்ற நிலைப்பாட்டில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்க. அதோட சேர்த்து அவங்க கிட்ட இன்னொரு நியாயம் என்ன அப்படின்னா, இஸ்லாமிய சமூகம் ஒரு தலைமையின் கீழ் ஒன்றுபட்டு விட்டால், பெரும்பான்மை ஒரு தலைமையின் கீழ் ஒன்றுபட்டு விட்டால், அதை பிரிக்கும் விதமாக அதை உடைக்கும் விதமாக யாரேனும் முயற்சி செய்தால் அவர்களை கொல்ல வேண்டும் என நபி அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஃபக்துலூஹு, அவர்களை கொன்று விடுங்கள். காயினம்மா காண, அவ்வாறு கிளர்ச்சியை புரட்சியை யாரேனும் ஏற்படுத்துவார் என்றால் அது யாரா வேணாலும் இருக்கட்டும், அவர் கொலை செய்யப்பட வேண்டியவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா அல்லாஹினுடைய கட்டளை இப்படி இருக்கிறது, நீங்கள் அல்லாஹிற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹினுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் யாருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று இறைவேதம் சொல்லுவதால், அப்ப அந்த கட்டளையை பூர்த்தி செய்யணும்னா மக்கள் கட்டுப்படணும். யார் மக்கள் கட்டுப்படாத அளவுக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்குறாங்களோ அவங்க மேல அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், போர் தொடுக்கணும். இது இறைவனின் கட்டளை என்று புரிஞ்சிருந்தாங்க. ஆக நான் ரெண்டு தரப்புல உள்ள நியாயமான காரணத்தை சொல்லிட்டேன்.
ஒன்று, அல்லாஹ்வுடைய கட்டளை, கொலைக்கு கொலை பழிவாங்கப்படணும், உடனே நடக்கணும். இது ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தரப்பு என்ன அப்படின்னா, ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ் கட்டளை போட்டிருக்கிறான். ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படாம அத்துமீறி யாரான்னு நடந்தாங்கன்னா, அவங்க குழப்பம் செஞ்சாங்கன்னா அது யாரா இருந்தாலும் கொல்லப்படணும், அவங்கள கொல்றது ஆட்சியாளருடைய வேலை. அப்ப நாம இஸ்லாமிய அரசாங்கத்தை நிறுவுவதற்கான முயற்சியில் இந்த போர் அவசியம் என்று அவங்க நினைச்சாங்க. ரெண்டு தரப்பா, ஒரு தரப்புல அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொரு தரப்புல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கண்ணியத்திற்குரியவர்களை, இது எங்க நடக்குதுன்னா மதினாவுல பிரச்சனை இல்லை. மதினாவை விட்டு தாண்டி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க பஸ்ராவுக்கு போறாங்க, ஈராக்குக்கு போறாங்க. அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை, ஆதரவாளர்களை ஒன்று திரட்டி அவங்க மூலமாக ஒரு படையை சேர்க்கிறது தான் அவங்க வேலை, அதுக்கு தான் போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கு கீழே சில சஹாபாக்கள் இருந்தாங்க. அவங்க யாருன்னா, முன்கூட்டியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் கண்டிப்பாக சொர்க்கம் செல்வார்கள் என்று முன்னறிவிப்பு செய்த சஹாபாக்கள். அப்படிப்பட்ட ஆள்லாம் அதில் இருக்கிறாங்க. அப்போ போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்துல ஹவுதா என்ற இடத்துல வந்து நாய் குலைக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்குறாங்க, இங்கே நாய் குலைக்குது, இது என்ன இடம்? அவங்களுக்கு சொல்லப்படுது இது ஹவுதா அப்படின்ற பகுதி. அப்படியா, நான் உடனே திரும்பணும், இதுக்கப்புறம் நான் வெளியில இருக்க லாயக்கு இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், நாங்கள் எல்லாம் மனைவிமார்கள்லாம், நபி அவர்களுடைய மனைவிமார்கள்லாம் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது சொன்னாங்க, உங்களில் யாரேனும், உங்களில் ஒருவர் தான், அது யாருன்னு சொல்ல தெரியல, அவர்கள் வந்து ஹவுதா என்ற பகுதிக்கு போகும்பொழுது நாய் குரைக்கும், அவர்களின் மூலமாக அவர்கள் சூழ சஹாபாக்கள் நிறைய கொல்லப்படுவாங்க என்று முன்னறிவிப்பு செஞ்சாங்க. அதனால நான் இதில் தொடர்றது லாயக்கில் சரியில்லை, நான் திரும்பி போறேன் என்று சொன்னாங்க. ஆனால் உடனிருந்த சஹாபாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாருன்னா நபி அவர்களுடைய மனைவி, அதுவும் போக எல்லோராலும் இரு தரப்பாலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு ஆள். ரெண்டு தரப்புமே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தரப்பும் சரி அல்லது எதிர் தரப்பும் சரி, ரெண்டு தரப்புமே ஒரு ஆளை பொதுவாக மதிக்கும்னா அவங்கள தான். அப்ப நீங்கள் முன்னின்று நடத்தினால் சுமூகமாக சண்டை இல்லாம முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தொடருங்க என்று சொல்றாங்க. ஆயிஷாமா தொடர்ந்து போகிறார்கள். பசராவுக்கு போய் ஒரு படை திரண்டு விட்டது. ஆனா அது வரைக்கும் போகணும், சண்டை போடணும், வாளை வச்சு சஹாபாக்களை வெட்ட வேண்டியது இருக்கும், இதெல்லாம் திட்டம் இல்லை அவங்களுக்கு.
அதே மாதிரி உடனடியாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுமே என்ன செய்யறாங்கன்னா ஆள் அனுப்புகிறார்கள் கூஃபாவிற்கு. அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்புகிறார்கள். அவர்கள் போய் கூஃபா வாசிகளை தயார்படுத்துறாங்க. எதுக்கு? ஆயிஷா அம்மா அவர்களுடைய படைக்கு எதிர்ப்படையாக. அவங்க போய் சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அந்த கூஃபா வாசிகள் இடத்துல ஜும்மாவுல பேசுறாங்க. அப்ப இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட பேசுறாங்க. பொதுவான உரையாகவும் ஜும்மாவுல அது நடக்குது. என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படணும். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா யாரு? அவங்க இம்மையிலும் நாளை மறுமையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி. அவர்களை அனைவரும் மதிக்கிறோம், அவர்கள் மீது அதிக பிரியமாக நாம் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் இன்றைய தினம் சோதிக்கிறான். என்ன சோதிக்கிறான்னா, நாம அமீருக்கு கட்டுப்படுகிறோமா அல்லது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவினுடைய பிரியமும் மரியாதையும் நம்மை வந்து அமீருக்கு கட்டுப்படாம நம்மளை தவற வைக்குதா என்று அல்லாஹ் சோதிக்கிறான். எனவே படை தயாராகணும்னு சொன்னாங்க. ஒரு படை தயாராயிருச்சு. கண்ணியத்திற்குரியவர்களை, இதை இது இது இரண்டுக்கும் பின்னாலும் இருக்கக்கூடிய இஹ்லாஸான எண்ணம் தான் நாம பார்க்கணும். நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் பேசிட்டு இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். என்னுடைய தொடரை கூட நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். அப்போ இந்த மாதிரி ரெண்டு தரப்புக்கும் அவங்களுக்கு இடையில என்ன இல்லைன்னா, அந்த நான் மேலே அல்லது கீழே இப்படிங்கிற மாதிரியான ஈகோ பிரச்சனையோ, அல்லது வந்து இஸ்லாமிய ஆட்சியை விரிவுபடுத்தணும் அல்லது பொருள் என்ன செய்யணுங்க அந்த இடங்களை பிடிச்சிடணுங்கிற மாதிரியான இன்றைய நடக்கக்கூடிய போர் மாதிரியோ, இடத்தை கையகப்படுத்துவது ஆட்சியை விரிவுபடுத்துவது மாதிரியான ஒரு நோக்கத்திலேயோ, அல்லது அந்த சண்டையின் மூலமாக பொருளாதாரத்தை நிறையா வந்து நம்ம சேமிச்சிடணும், கனிமத்து கிடைச்சிடணும் என்ற அடிப்படையிலேயோ நடத்தப்பட்ட போர் அது கிடையாது. முழுக்க முழுக்க இரண்டு தரப்பிற்குமான சிந்தனை. இவர்களும் அல்லாஹின் கட்டளையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள், இன்னொரு தரப்பும் அல்லாஹினுடைய கட்டளையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். இதன் பிந்திய பகுதியை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். ஆனால் தொடருது, நிறையா இருக்குங்கிறனால இங்கே ஏன் வந்து நான் முதல்ல சொன்னேன் இது சொன்னேன் இல்லையா, அதாவது இவர்களின் ஈமானின் வலு தெரியுதுன்ட்டு அதை மட்டும் சொல்றேன். ஏன் ஈமானின் வலு தெரியுதுன்னா, ஒருவர் முழுமையான ஈமானுக்கு வந்துவிட்டார் என்பதற்கான அடையாளம் பற்றி நபி அவர்கள் பேசுகிறார்கள். ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான் மன் கானல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா.
மூன்று தன்மை எவரிடத்தில் இருக்குமோ அவர் ஈமானின் சுவையை உணர்ந்து கொண்டார். அதில் முதலாவது, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மற்ற அனைவரை காட்டிலும் அவருக்கு பிரியமானவர்களாக இருப்பது என்பது முதல் தன்மை. நான் இந்த இரண்டு குழுவினிடத்திலும் பார்க்கிறேன், ரெண்டு சஹாபாக்களினுடைய இரண்டு பிரிவுகளும் பார்க்கிறேன். இந்த தரப்பில் இருப்பவர்கள் இந்த தரப்பில் இருப்பவர்கள் மீது உயிரையே வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த தரப்பு. ஆனால் ஏன் சண்டையிட்டுக் கொண்டார்கள் என்றால், அல்லாஹினுடைய கட்டளையை பூர்த்தி செய்ய வேண்டும், எதிரில் யார் இருந்தாலும் நம்ம அதை பொருட்படுத்தக்கூடாது, எல்லோருடைய பிரியத்தை காட்டிலும் மரியாதையை காட்டிலும் அல்லாஹினுடைய கட்டளை தான் நமக்கு முக்கியம் என்று உறுதியாக நின்றதனுடைய விளைவு தான் இந்த போர். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்படிப்பட்ட தன்மை யாரிடத்துல இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அரிசில இடம் தருவான்.
பயன்படுத்தினார்கள் என்பதை நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.